உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை நமது jothidaboomi சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்பது கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அது தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அந்த நேரங்களிலே அனைத்து ஸ்தலங்களிலும் உள்ள நவகிரகங்களிலே ராகு கேதுகளுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அதேபோல் ராகு கேது ஸ்தலங்களிலே மிகுந்த விமர்சையாக அந்த பெயர்ச்சி விழா கொண்டாடுவார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த ராகு கேதுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி, ராகு கேதுனால் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு முக்கால்வாசி அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி விடுவார்கள். அதே போல நன்மைகள் என்ற வகையிலே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த ராகுகேது பயிற்சி என்பது இந்த முறை நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி என்பது மிக முக்கியமானது. காரணம், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார், கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் நடைபெறக்கூடிய இந்த ராகு பயிற்சி என்பது இப்பொழுது உள்ள காலகட்டங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ராகு பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை சொல்லும் பொழுது நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதை கண்டிப்பாக புரிந்து அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் வேறு வேலையில் இதே சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை முன்னெச்சரிக்கை செய்து வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடமை. அதனால் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முக்கியமாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது அனைத்து ராசியினருக்கும் உள்ள இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை காணலாம்.
மகர ராசியை சேர்ந்த சொந்தங்களுக்கு இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம். ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்கள் வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை எந்த அளவிற்கு உயர்த்தப் போகின்றது என்பதை நீங்கள் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு செல்வந்தனாக உங்களை மாற்றும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. காரணம், மகர ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். ராகுவோடு இப்பொழுது சேர்ந்து விட்டார். ராகு பகவான் இப்பொழுது கும்பத்திலே வந்து அமர்ந்து விட்டார் சனி பகவானோடு. அதனால் நிச்சயமாக உங்கள் தனஸ்தானம் வலிமை அடைந்து விட்டது, உங்கள் வாக்குஸ்தானம் வலிமை அடைந்து விட்டது, உங்கள் குடும்பம் விருத்தியாகக்கூடிய ஒரு நல்ல நிலையிலேயே இப்பொழுது நீங்கள் மாறிவிட்டீர்கள். அதனால் இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்பொழுது நிகழ்ந்திருக்கின்றது என்பதால் வருங்காலத்தை பற்றி இப்பொழுது சிந்திக்க வேண்டும். அதற்கான ஒரு ஒத்திகையை பார்த்து நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை நீங்கள் இப்பொழுதே நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இதுவரை உங்கள் ராசிக்கு குரு பார்வை விழுந்து கொண்டிருந்தது. இன்னும் மே மாதம் பதினொன்றாம் தேதி வரை அந்த குரு பார்வை என்பது விழுகின்றது. அதனால் இதுவரை நீங்கள் தெய்வத்தால் பாதுகாக்கப்பட்டு வந்தீர்கள். உங்களது எண்ணமும் சிந்தனையும் எந்த அளவிலும் கடுகளவிலும் நீதி நேர்மைக்கு புறம்பாக சென்றுவிடக்கூடாது என்பதில் நிச்சயமாக நீங்கள் இருந்து வந்தீர்கள். அதே நேரத்திலே இப்பொழுது உங்கள் ராசிக்கிலிருந்து ராசிக்கு பார்வை விலகி உங்கள் ராசிநாதனுக்கு இப்பொழுது விலக விழுகப் போகின்றது குரு பார்வை. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு குரு பார்த்து வந்தார். அது ஒரு சுப பார்வை. இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து குரு பகவான் உங்கள் ராசிநாதை பார்க்க போகின்றார். ஒரு கிரகம் எந்த இடத்தில் போய் அமர்கின்றதோ அந்த இடத்தினுடைய சாராம்சத்தையும் அது பெற்றுவிடும் என்பது விதி. அவ அது எவ்வளவு பெரிய சுபகிரகமாக இருந்தாலும் சரி. முதலிலே அமர்ந்த குரு பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான இடத்திலே அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து வந்ததால் அந்த ஐந்தாம் இடத்திற்குரிய பலன்களையும் எடுத்து உங்களுக்கு கொடுத்து வந்தார். இப்பொழுது ஆறாம் இடத்திலே வந்து அமர்ந்து அந்த இடத்திற்குரிய பலன்களை எல்லாம் சேர்த்து எடுத்து வைத்து உங்களுக்கு கொடுக்க போகின்றார். அது உங்கள் ராசிநாதனுக்கு கிடைக்கப் போகின்றது. உங்கள் ராசி வீட்டிற்கு அல்ல, ராசிநாதனுக்கு கிடைக்கப் போகின்றது.
உங்கள் ராசிநாதன் ஏற்கனவே இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக இரண்டாம் இடத்திலே சனி அமர்ந்தால் கருணாக்கு கொண்டவர்களாக இருப்பார்கள் என்பது விதி. இப்பொழுது கருணாக்கு இருப்பதை போன்ற ஒரு உணர்வுதான் உங்களுக்கு. இப்பொழுது போதாக்குறைக்கு இன்னொரு கருநாகம் என்று சொல்லக்கூடிய ராகுவும் அங்கிருந்து அமர்ந்து விட்டார் இரண்டாம் வீட்டிலே. அப்பொழுது உங்கள் நாக்கிலே கருணாக்கு இருக்குமா இருக்காதா என்பதை நீங்கள் தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும். பிறப்பால் உங்களுக்கு கருணாக்கு இல்லாவிட்டாலும், அதாவது இந்த மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிறப்பிலே உங்கள் பிறவி ஜாதகத்திலே இரண்டாம் வீட்டிலே சனி அமர்ந்திருந்தார் என்றால் நிச்சயமாக உங்கள் நாக்கு கருணாக்காக இருக்கும். ஆனால் இப்போ கோச்சார அடிப்படையிலே சனி வந்து அமர்ந்திருக்கின்றார். அந்த கருணாக்குக்கு நிகரான ஒரு நாக்காக உங்களது வாக்கு அமையப் போகின்றது. அதனால் தீயவற்றை நீங்கள் சொல்லாமல் இருப்பது உங்கள் எதிர்காலத்திலே உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் காத்துக்கொள்ளும். ஏன் என்று இப்பொழுது இவ்வளவு தூரம் கர்ணாக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றனோ, இந்த கர்ணாக்கு கொண்டவர்கள் ஒரு சாபமிட்டால் அது உடனடியாக பழித்துவிடும். அந்த சாபம் என்பது சாதாரணமாக இருக்காது. கண்டிப்பாக அது எதிர்வினை ஆற்றி அது நிகழ்ந்துவிடும். நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள் நடந்துவிடும். அது நல்லவை சொன்னால் நடக்காது. இந்த கர்ணாக்கு கொண்டவர்கள் நீ நன்றாக இருப்பியா, நீ நீ நல்லா இருப்ப, தைரியமாக இருன்னு சொன்னால் நடக்காது. நீ சீக்கிரம் அழிஞ்சிருவேன்னு சொன்னால் உடனே அழிஞ்சிருவாங்க. அதுதான் அந்த கர்ணாக்குடைய விஷயம், விசேஷம். அதனால் அந்த கர்ணாக்கை கொண்டவர்களை போன்ற ஒரு தோற்றம் இப்பொழுது உங்களுக்கு வந்துவிட்டது. ஒன்றுக்கு இரண்டு கிரகங்கள் அங்கே வந்து அமர்ந்திருக்கின்றன. அதனால் இனிமேல் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளிலே முக்கியமாக கவனம் தேவை. குறிப்பாக குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடத்திலே கடிந்து கொள்ளாமல் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற பிரச்சனைகளை குடும்பத்திலே நீங்கள் பேசியே விலைக்கு வாங்கிவிடக்கூடாது. இந்த ராகுகேது பயிற்சி உங்கள் வாழ்க்கையிலே மிகுந்த உயரத்திலே உச்சாணி கொம்பிலே கொண்டு போய் உங்களை உட்கார வைக்கப் போகின்றது. அது எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடு என்பது உங்கள் கலத்தரஸ்தானம். உங்கள் கணவன் அல்லது மனைவிக்குரிய வீடு ராசிக்கு ஏழாம் வீடு. அந்த வீட்டிற்கு ஏழுக்கு எட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். அதுவே உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதே நேரத்தில் அங்கே ராகுவும் வந்து அமர்ந்து விட்டால் அந்த பிரச்சனை எவ்வளவு விசுவரூபம் எடுக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பொதுவாக இல்லற துணை ஒரு கணவன் மனைவியிடத்திலே ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விட்டால் அந்த குடும்பம் எப்படி இருக்கும், எப்படி ஒரு முன்னேற்ற பாதை அடையும் என்பதை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாது.
அதனால் முதலிலே நீங்கள் எவ்வளவு சொத்து சேர்க்கிறோம், எவ்வளவு பெரிய உயர்வை அடைகிறோம் என்பதிலே நீங்கள் கவனம் உங்களுக்கு இருந்தாலும் கூட முக்கியமாக கவனிக்க வேண்டியது உங்கள் குடும்பம். அந்த குடும்பத்திலே வருகின்ற பிரச்சனைகள் எவ்வாறு நீ கையாள வேண்டும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. குறிப்பாக மகர ராசியைச் சேர்ந்த பெண்கள். ஏன்னா மகர ராசி என்பது ஒரு பெண் வீடு. அந்த பெண் வீட்டிற்கு நேராக எதிராக ஏழாம் வீடாக வரக்கூடிய களத்திரஸ்தானம் என்பது கடகம் என்பது ஒரு பெண் வீடு. அதனால் இந்த பெண்களுக்கு நூற்றுக்கு அறுபது சதவிகிதம் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். உங்கள் கணவனிடத்திலே முரண்பாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு, கணவனை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை, குடும்பத்திலே மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலை, இப்படியெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மகர ராசிக்காரர்கள் இருக்கின்றது. அதனால் குடும்பத்திலே நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல நிறைய சொத்துக்கள் வாங்குவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனங்கள் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு லக்ஸரி கார்ஸ், லக்ஸரி வெஹிக்கிள்ஸ் இது எல்லாமே நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையப் போகின்றீர்கள். குறிப்பாக வாலிப பிள்ளைகளாக இருந்தால் அதிகமான விலைக்கு கொடுத்து வண்டிகளை வாங்கி வாகனங்களை வாங்கி ஓட்டப் போகின்றீர்கள். மன மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கப் போகின்றீர்கள். அதே போல ஏதேனும் அரசு துறையில் இருப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வீடுகளை கட்டி ஒரு பெரிய பங்களா போன்ற வீடுகளை கட்டி மன மகிழ்ச்சியோடு வாழப்போகின்றீர்கள். நீங்கள் தோட்டம் துறவு வைத்திருந்தால் அந்த தோட்டம் துறவு மூலியமாக நீங்கள் நிறைய லாபத்தை அடையப் போகின்றீர்கள். இன்னும் அந்த தோட்டத்தையும் நீங்கள் பெரிதுபடுத்தப் போகின்றீர்கள். நிறைய இன்னும் விலைக்கு வாங்கி, நிலங்களை விலைக்கு வாங்கி நீங்கள் பெரிதுபடுத்தப் போகின்றீர்கள். அதன் மூலியமாக நிறைய நன்மைகளை பெறப் போகின்றீர்கள். ஒரு டிராவல்ஸ் நிறுவனம் நடத்துவராக இருந்தால் அதிக வாகனங்களை வாங்கி இயக்கி அந்த வாகனங்கள் மூலியமாக நிறைய பலன்களை பெறப் போகின்றீர்கள். இவையெல்லாம் சனி பகவானுடைய அனுக்கிரக பார்வையினால், நான்காம் வீட்டிற்கு கிடைக்கின்ற பார்வையினால் வருகின்ற நல்ல விஷயங்கள். மருத்துவமனை நடத்துபவர்களுக்கெல்லாம் இப்பொழுது இன்னும் அதிகமான ஒரு படுக்கைகளை கொண்ட மருத்துவமனை விரிவாக்கம் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். இப்படிப்பட்ட ஒரு அருமையான சூழ்நிலைகள் உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்த்து தரத்தை உயர்த்துவதற்கான ஒரு மேம்பட்ட நிலையை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மகர ராசிக்காரர்கள் நீங்கள் பெறப்போகின்றீர்கள். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் அதிகமாக கடன் சுமையில் இருக்கக்கூடியவர்களாக விளங்குவார்கள். எதையும் சந்தித்துக் கொள்ளலாம், வாங்கி கட்டிவிடலாம் என்ற ஒரு தைரியம், மன வலிமை நிறைய உண்டு. அப்படிப்பட்ட நிலையிலே இந்த மகர ராசி கடனை வாங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்பொழுது விடிவு காலமாக குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு விழுகின்றது, தனஸ்தானத்திற்கு. தனஸ்தானம் தான் உங்களது பெட்டகம், உங்களது பீரோ. நீங்கள் வைக்கின்ற பொருளுக்கு, தங்கத்திற்கு, பணத்திற்கு பீரோ எங்கே இருக்கின்றது என்றால் உங்களுக்கு இரண்டாம் வீடு தனஸ்தானம் தான். அந்த வீடு சுபிட்சம் அடைந்தால் நிச்சயமாக அங்கே பொருள் வரவு இருக்கும், தங்கம் சேரும், நிறைய சொத்து பத்திரங்கள் அங்கே வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு, இரண்டாம் வீட்டிற்கு குரு பார்வை விழுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு தான் நீங்களும் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். இரண்டாம் வீட்டிலே அமர்ந்து உங்கள் ராசிநாதன் இரண்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார். அந்த இரண்டாம் வீட்டிற்கு குருவினுடைய அனுக்கிரக பார்வை விழுந்து நீங்கள் நிறைய செல்வங்களை உங்கள் இல்லத்திலே நீங்கள் சேர்க்கப் போகின்றீர்கள். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நகல் நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. குரு பெயர்ச்சிக்கு பின்னால், மே மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பின்னால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குறிப்பாக வயதை தாண்டி நின்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைத்து அழகு பார்க்க போகின்றீர்கள். அல்லது உங்கள் வீட்டிலே திருமணம் செய்து வைத்து பிரிந்து வந்து கணவனை இழந்தோ மனைவியை இழந்தோ இருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இரண்டாவது தாரமாக நீங்கள் திருமணம் செய்து வைக்கப் போகின்றீர்கள். அல்லது மனமுறிவு ஏற்பட்டு கணவன் மனைவியை விட்டு பிரிந்த அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் மீண்டும் ஒரு மறுமணம் செய்து வைக்கப் போகின்றீர்கள். இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு கேது மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது மகர ராசிக்காரர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தையும் உயர்வையும் தரக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு எந்த வகையிலாவது ஒரு வழக்குகளோ அல்லது காவல்துறை சார்ந்த பிரச்சனைகளோ வந்து கொண்டே தான் இருக்கிறது. அவைகளெல்லாம் ஒரு வழக்காக இருந்து மன உளைச்சலை இப்பொழுது தந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த ஆறாம் இடத்திலே வந்து அமர்கின்ற குருவால் அவை அனைத்தும் தீர்ந்து ஒரு முடிவு கட்டப்படக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துவிடும். அதனால் நிச்சயமாக இந்த ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய எதிரி ஸ்தானம், ருணஸ்தானம், கடன் ஸ்தானம், வம்பு வழக்குகளுக்கு வரக்கூடிய ஒரு அதிர்வை தரக்கூடிய இடம் அந்த ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்திலே வந்து ஒரு சுபகிரகம் அமர்ந்து ஒரு தீர்வை தந்து, நீதியை தந்து, நீதியை நிலைநாட்டி எதிரிகளை தன் வசப்படுத்தி அவருடைய ஆட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையிலே அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே கொண்டு வந்து வழக்குகளை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகின்றார். அல்லது வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தந்து அவர்களை வெளியேற்றி விடுவார் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதே நேரத்தில் இந்த மகர ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்திலே மிகுந்த கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். ராசிக்கு எட்டாம் வீடு என்பது உங்களது ஆயுள் ஸ்தானமாக விளங்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் கேது வந்து அமர்ந்திருக்கின்றார், விஷப்பாம்பு.
அப்படிப்பட்ட நிலையிலே உங்களுக்கு விஷத்தன்மையான விஷயங்கள் உங்களது உடலிலே பரவும் என்பது மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. ஏனென்றால் இதுவரை உங்களுக்கு ராசி குரு பார்வை உங்களை காத்து வந்தார். இப்பொழுது ராசிக்கு பார்வையிலே ராசிக்கு எட்டிலே வந்து அமர்ந்து விட்டார் கேது பகவான். அதனால் உடல் சார்ந்த விஷயங்களை கவனம் தேவை. குறிப்பாக தோல் சம்பந்தமான வியாதிகள், அரிப்புகள், ஒவ்வாத உணவுகள் மூலியமாக விஷத்தன்மை கொண்ட ஒரு சில விஷயங்கள், உடலுக்கு உள்ளேயும் சில பிரச்சனைகள் விஷத்தன்மையினால், அதனால் நீங்கள் விஷத்தன்மை உள்ள உணவுகளை உண்ணக்கூடாது, பழைய உணவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏதேனும் விஷப்பூச்சிகள் உங்களை தீண்டினால் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று நீங்கள் மருத்துவ உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். தோலிலே சிறியதாக ஒரு புண் போல் தெரிகிறதே, சிறிய பத்து போன்று தெரிகிறதே என்று நீங்கள் அஜாக்கிரதையாக இருந்துவிட்டால் அது படர்தாமரையாக மாறி பெரிய அளவிலே உங்களுக்கு வியாதியாக மாறிவிடும். சோரியாசிஸ்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. தலையிலே பொடுகுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. புண்ணாக மாறி முடிகள் கொட்டி உங்களுக்கு சில பிரச்சனை தொந்தரவும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டுவிடும். அதனால் இந்த மகர ராசிக்காரர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். மகர ராசியை சேர்ந்த பிள்ளைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவர்களிடத்திலே நான் சொன்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக இளம் பிள்ளைகளை மூன்று வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய மகர ராசியை சேர்ந்த அந்த குழந்தைகளை நீங்கள் கவனமாக அந்த இந்த ராகுகேது பயிற்சி காலகட்டங்களிலே கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ஒன்றாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த ராகு கேது சுயசாரத்திலே சஞ்சாரம் செய்வார்கள். அப்பொழுது இந்த அம்ச கட்டத்திலும் உங்களுக்கு அதே இடத்திலே கும்பத்திலேயே ராகுவும் இருப்பார், சிம்மத்திலேயே கேதுவும் இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்களிலே கொஞ்சம் கொடுமையான நிகழ்வுகள் நடக்கும். இளம் குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வயது முதிர்ந்த ஒரு முதியவர்கள் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டப்பட்டுவிடும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் நிகழும் என்பதால் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல இந்த ராகுகேது பெயர்ச்சி ஆரம்பித்தவுடன் குரு பகவான் பெயர்ச்சி மே மாதம் பதினொன்றாம் தேதி நடந்தவுடன் நீங்கள் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால் உங்கள் வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்த வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். காரணம், குரு பகவான் உங்கள் ரா ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ராகு குரு நட்சத்திர காலிலே அமர்கின்றார். அங்கே அமர்ந்திருக்கின்ற சனி இன்னும் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரை அங்கேதான் இருக்கப் போகின்றார் சனி பகவான். சனி பெயர்ச்சி என்பது இப்பொழுது கிடையாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
யாராவது யூடியூபிலே நீங்கள் சனி பெயர்ச்சி வருகின்றது என்றால் அது வேறு திருக்கணிதத்தின் மூலியமாக சொல்லுவார்கள். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிடையாது. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரை அங்கேதான் இருப்பார். அதுதான் உங்களுக்கு நல்லது. பொதுவாக ஏழரை சனி காலத்திலே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் சுற்று என்றால் சனி பகவான் அந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்தாமல் செல்ல மாட்டார். த அந்த இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு இரண்டாம் சுற்றிலே மிகுந்த தனவரவையும் பொருள் வரவையும் வண்டி வாகனங்கள் வீடு சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்து விட்டு தான் அவர் வெளியேறுவார். அதற்குரிய காலகட்டம் இன்னும் நீண்டுதான் உங்க இருக்கிறதே ஒழிய குறுகிய காலங்கள் கிடையாது. அதனால் அங்கு ஒரு ராகு வந்து இணைந்திருப்பது என்பது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதனால் இந்த மகர ராசிக்காரர்கள் நீங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.